மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வறுவல் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வறுவல் வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மூணு கத்திரிக்காய் எடுத்துக்கணும். இது வந்து கால் கிலோ அளவுக்கு விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு கழுவி வச்சுக்கணும். அடுத்தது ஒரு ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் அந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டுடணும். போட்டுட்டு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், பூண்டு, மிளகு, சீரகம் மூணு மூணையும் நசுக்கி அதில் போடணும். அடுத்தது உப்பு தேவையான அளவு. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இதை ஊற வைக்கணும். ஊறிடுச்சு. அடுத்தது அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, வறுவலில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றலாம். அப்போ தான் நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா அந்த கத்திரிக்காயை நம்ம அதில் போடணும். இது புதுவித சுவையோடு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் பதிவிடுங்க. இது வந்து அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு பக்கம் வந்து நல்லா வேகணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம மூடி போட்டு நல்லா வந்து மூடி வைக்கணும். இந்த பக்கம் ரெண்டரை நிமிஷம், அந்த பக்கம் ரெண்டரை நிமிஷம், மொத்தமே அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் இது வேகறதுக்கு. ரொம்ப நேரம் ஆகாது. மிகவும் எளிமையாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. இப்போ நம்ம அதை மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ ரெண்டரை நிமிஷம் ஆயிடுச்சு.
அதை வந்து திருப்பி போடணும் இன்னொரு பக்கம்.
நல்லா திருப்பி போடணும். ஃப்ரெஷ்ஷாக வேகணும். வெந்துட்ட பிறகு எப்படி காமிக்கிறேன் பாருங்கள்.
திருப்பி போட்டு அதுவும் வெந்துடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம எடுத்துடலாம். மகளிர் இணைய சேனலுக்கு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.